சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கான மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கணும், அதுக்கு எந்த சுவாமியை நீங்கள் எப்படி கும்பிட்டா நல்லது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பாடி இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த மார்ச் மாதம் 2025க்கான கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு. அதே மாதிரி சனி பகவானை பார்த்தீங்கன்னா கும்பராசியில தான் முழுவதுமாக இருக்காரு. சந்திர பகவானும் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்காரு. 2.5 நாளுக்கு ஒரு முறை அப்படின்னு அவரும் மாறிக்கிட்டே தன்னுடைய சஞ்சாரத்தை மாத்திடுவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசியில இருக்காரு, அவர் மீனத்துக்கு மாறுறாரு. அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரிய பகவான் என்ன பண்றாருன்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. அதுதான் வந்து பங்குனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் அது பங்குனி மாதமாக மாறிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் தான் இருக்காரு. இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து வக்ர சஞ்சாரத்தை மேற்கொள்கிறார். வக்ரம் அப்படின்னா முன்னோக்கியே போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு அது மாறுவது அப்படிங்கிறது வக்ரம் அப்படின்னு பேர். ரெட்டோகிரேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பொசிஷனுக்கு அவர் மாறுறாரு. அதே புத பகவானும் ரெட்டோகிரேடுக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னா இந்த மாதம் 18ஆம் தேதி அவர் வந்து மீனத்துக்கே ரெட்டோகிரேட் ஆகி வந்துடுறாரு. 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெட்டோகிரேட்டுக்கு அவருக்கு முன்னாடியே மாறிடுறாரு. இப்படின்னு இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் அமையுதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான நல்ல மாசமாக இருக்கிறது. இந்த மாசத்துல நிறைய முகூர்த்த தினங்கள், இந்த மாதத்தினுடைய 2ஆம் திகதி, 3ஆம் திகதி, 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 12ஆம் திகதி, மார்ச் 16, 17 போன்ற எண்ணற்ற சுப முகூர்த்த தினங்கள் இந்த மார்ச் மாசத்துல வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 6ஆம் தேதி வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் இருக்கு. அந்த தினத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஒரு மடம் மாளிகைகள் ஆரம்பிப்பதற்கோ அல்லது வந்து ஒரு கோவில் ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஒரு திருப்பணி ஆரம்பிப்பதற்கோ நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது நல்ல உயர்வான அமைப்பாகவும் உயர்வானபடியான சீக்கிரத்தில் வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சீக்கிரத்தில் கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கும்பாபிஷேகம் பண்ணுவீங்க. அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் அதன் மூலமாக கிடைக்க போகுது.
அதே மாதிரி இந்த மாதம் ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 10ஆம் தேதியும் மார்ச் மாதம் 25ஆம் தேதியும் வந்து ஏகாதசி வருது. இந்த மாதம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா ஷஷ்டியும் கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த ரெண்டுமே சேர்ந்து வருது. மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அதே மாதிரி மார்ச் மாதம் 11ஆம் தேதியும் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2 நாள் வந்து இந்த மாதத்தில் பிரதோஷம் வருகிறது. இந்த மாதிரி தினம் எல்லாம் வந்து சிவபெருமானை கும்பிட்றதுக்கு ரொம்ப உகந்தமான நாள். அதே போல் மார்ச் மாதம் 17ஆம் தேதி விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருது. இதெல்லாம் நீங்கள் வந்து இன்றைய தினம்லாம் இறைவனை வணங்கி வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். கடகராசியாகிய உங்களுக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போங்க. கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் சாதகமான பல விஷயங்களும் பாதகம் தரக்கூடிய கவனிக்க வேண்டிய பல விஷயங்களும் இருக்குது. முதல்ல சாதகம்லாம் என்ன, அப்புறத்தை பாதகத்தையும் நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமானது முதல்ல குரு பகவானுங்க. குரு பகவானை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து 11ஆம் பாவத்தில் ரொம்ப பட்டவர்த்தனமாக உட்காந்துருக்காரு. இந்த மாதம் முழுவதுமே அங்கே தான் உட்காந்துருக்காரு. அதனால் குரு பகவான் உங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுப்பார். லாபம் 11ஆம் பாவம்ங்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடியது, சுய கௌரவத்தை உயர்த்தக்கூடியது, நல்ல அங்கீகாரத்தை தரக்கூடியது, நல்ல வெகுமதிகளை ஏற்படுத்தக்கூடியது, செய்தொழிலே நல்ல திருப்தியை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியது, நிர்வாக திறனை தரக்கூடியது, மனோரதங்களை நிறைவேற்றக்கூடியது அப்படின்னு பல நன்மைகள் 11ஆம் பாவத்தில் இருக்கு. அந்த பாவத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் கடகராசிக்கு 9ஆம் அதிபதி. இந்த 9 11 ரெண்டும் சேர்றதுனால ரெண்டுமே ரொம்ப நல்ல அமைப்புல ரெண்ட நல்ல அமோக வளர்ச்சிகளை தரக்கூடியது. இதெல்லாம் நன்மைகள் தரக்கூடிய இடத்துல இருக்குங்க. அடுத்ததாக நன்மை தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் 3ஆம் பாவத்தில் உட்கார்ந்துருக்காரு. சரி, எப்படிங்க 3ஆம் பாவத்தில் கேது நன்மையை தருவாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. குரு பகவானுடைய பார்வை எங்க விழுதுன்னா முதல் பார்வை அவருடைய 5ஆம் பார்வை கேது மேலதான் விழுது. அதனால கேது பகவான் கெடுதல் பலன் தரக்கூடிய மாதிரி 3ஆம் பாவத்தில் இருந்தாலும் கூட இந்த குருவினுடைய பார்வை அவருக்கு படுவதனால நன்மையை தருவார். சரி, 3ஆம் பாவத்தில் கேது என்ன நன்மையை தருவார் அப்படின்னா 3ஆம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், மாற்றங்களை தரக்கூடிய ஒரு ஸ்தானம் 3ஆம் பாவம். அப்போ அந்த பாவத்துல கேது உட்கார்றதுனால ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் சகோதரிகளுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறையும், பல நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி புதிய மாற்றங்கள், ரொம்ப நாளாக நீங்கள் ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய மாற்றங்களும் நடக்குங்க. அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாக அமையுது. சரி, அடுத்தது பார்க்கும்போது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேல சூரியன் 9ஆம் பாவத்திற்கு மாறி விடுவாருங்க. 9ஆம் பாவத்தில், அதாவது இந்த மாசத்தினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி நல்லதை தரும். இதுல கூடுதலான ஒரு சிறப்பு என்னன்னா, அஷ்டமஸ்தானத்திலே தான் முதல்ல சூரியன் உட்கார்ந்திருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சனி பகவானினால் ஏற்படக்கூடிய உபாதைகளை குறைப்பார். பொதுவாகவே சூரியனுடன் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்தாலே அது அஸ்தமனம் ஆயிடும். அந்த கிரகம் தனித்துவமான ஒளியை பூமிக்கு தராது. அப்போ அந்த ஒளி பூமி மீது அதிகமாக படும்போது அதிகமான அந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதிகமாகவும், அந்த கிரகத்தினுடைய ஒளி நமது பூமி மீது படாமல் இருக்கும்போது அந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் கம்மியாகவும் இருக்கும். அது நன்மையா இருந்தால் நன்மை, தீமையா இருந்தால் தீமை. நன்மையோ எது அதிகமோ எது கூடவோ அது இப்படி மாறும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல கவனிச்சிங்கன்னா அஷ்டம சனி உங்களுக்கு அதிக கெடுபலனை தரக்கூடியது கடகராசிக்கு. ஆனால் இந்த சூரியனுடன் போவதனால அந்த சனி பகவான் அஸ்தமனம் ஆயிடுறாரு. அஸ்தமனம் ஆகிறதுனால என்ன நன்மைனா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கெடுபலன்கள் கண்டிப்பாக குறைந்துவிடும், அதிகமாக குறைந்துவிடும். முதல்ல 15 தேதி வரைக்கும் இப்படி நடக்கும். சரி, அப்புறம் சூரிய பகவான் உங்களோட 9ஆம் பாவத்துக்கு மாறிடுவார். இந்த சூரிய பகவான் 9ஆம் பாவத்தில் மாறுறது அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான விஷயங்கள்னா, அந்த சூரிய பகவான் 2ஆம் பாவத்திற்குடையவர், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்திற்கு உடையவர். அவர் வந்து 9ஆம் பாவத்தில் மாறுறாருங்க. 9ஆம் பாவங்கிறது முன்னோர்களினுடைய சொத்துக்களை குறிக்கக்கூடியது, தாய் தந்தையரை குறிக்கக்கூடியது. அதே போல வந்து பூர்வீக சொத்துக்கள், ஆராய்ச்சி கல்விகள், நல்ல கல்வி, ஞானம், குலதெய்வ வழிபாடு எல்லாத்தையும் தரக்கூடியது 9ஆம் பாவம். இந்த பாவத்துல சூரியன் போறதுனால தெய்வ வழிபாடுகள் நல்லா இருக்கும், குடும்பத்திலே நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். உங்களுக்கும் உங்களுடைய தாய் தந்தையருக்கும் சீரான போக்குவரத்துகள் நல்லபடியாகவும், பேச்சுவார்த்தைகள் சுமூகமாகவும், நல்ல அபரிமிதமான ஏற்றங்களும் ஏற்பட போகுதுங்க. சரி, இதுல வந்து எதெல்லாம் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, 12ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், இந்த 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டியது. 5ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் போறதுனால உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு பிரிவினையோ, அல்லது படிப்புக்காக அவங்க வெளியூர் போகணும், வெளிநாடு போகணுங்கிற ஒரு அமைப்போ, அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, என்ன செஞ்சால் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி வரலாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானை முதல்ல வழிபாடு பண்ணணுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 5 சனிக்கிழமை வரக்கூடியது. இந்த 5 சனிக்கிழமையும் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசத்தினுடைய முதல் நாள் மார்ச் மாதம் 2025 1ஆம் தேதி, 8ஆம் தேதி, 15ஆம் தேதி, 22ஆம் தேதி, 29ஆம் தேதி. அதனால் இது மாதிரி வரக்கூடிய சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நல்ல எண்ணெயினால் எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. சிவாய நமக. Bakthimayam இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான பல அரிய தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஜாதகம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய தனித்துவமான வாழ்க்கையிலே ஏற்பட வேண்டிய முன்னேற்றங்கள், இது எல்லாம் சார்ந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமக.